வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
மனு தர்ம போராளிகளுக்கு.
மனிதர்ம போராளிகளுக்கு.
மனு தர்ம போராளிக்கு.
மனு தர்ம போராளிகளுக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சமூக நீதி போராளிக்கு.
சமூக நீதி போராளிக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்றும்
எல்லாவிற்கும் என்றும் என்ற அன்பு நெறியும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வில் வழிமுறையாக கடைபிடிப்பேன்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வில் வழிமுறையாக கடைபிடிப்பேன்.
சுயமரியாதை, ஆளுமைத்திறன், பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
சுயமரியாதை, ஆளுமைத்திறன், பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை என்னை ஒப்படைத்துக் கொள்வேன்.
மானுடப்பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
மானுடப்பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
சமூக நீதியை அடித்தளமாக கொண்டு சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்நாளில் உறுதியேற்கிறேன்.
சமூக நீதியை அடித்தளமாக கொண்டு சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்நாளில் உறுதியேற்கிறேன்.